தெப்பக்குளம் ஏன்டா போகணுன்ற மாதிரி ஆயிடுச்சு, மண்டை காஞ்சிருச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னு பாருங்க. சண்டே நைட்டு தெப்பக்குளம் போகலைன்னா அப்படியே மைண்டு ப்ரெஷர் ஆயிருது. இந்த நியூ இயர் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து தெப்பக்குளம் போகலன்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரியை போட்டுட்டோம். அதுலேயும் ஒரு சங்கடம் ஆயிருச்சு. மாப்பிள்ளை மாலை போட்டிருக்கனால நான்வெஜ் அவனை பார்க்க வச்சுட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெஜ் எந்த இடத்துல சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். சாப்பிட்றதா சாப்பிட்றோம், ஹெல்த்தியா சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு கிரீமி ஃப்ரூட்ஸ்ல ரெண்டு ஃப்ரூட் சாலட் சொல்லிட்டோம். சளி பிடிச்சிருந்தனால வித்தவுட் ஐஸ்ல தான் வாங்கியிருந்தேன். டேஸ்ட் எம்மியா இருந்துச்சு. மாப்பிள்ளை நம்ம வடக்கு தோழர்கிட்ட பானிபூரியை சாப்பிட்டுட்டு அப்படியே டாப்ல போய் உட்காந்துட்டோம். கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்பதான் யதார்த்தமா நம்ம மச்சான் வந்திருந்தாரு. இவர் வந்து ஏரியால வெயிட்டான கை. இவரை பத்தி வெளியே யார்ட்டையாச்சும் கேட்டீங்கன்னா,
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
மிட்டாய் தாத்தாவை பார்த்தோன்னா அடம் பிடிக்க கிளம்பிட்டேன். மச்சான் உடனே மிட்டாயை வாங்கி கொடுத்துட்டாப்ல. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸ்டார்டிங் ஏன் அப்படி சொல்லியிருந்தேன், நான் தெப்பக்குளம் வந்தாலே கிளம்புறதுக்கே மனசு வராது. அதுவும் இந்த டைம் கொஞ்சம் டிலே ஆனதுனால வேகமாவே கிளம்புற மாதிரி இருந்துச்சு. அதான் மண்டை காஞ்சிடுச்சு. யாருக்கெல்லாம் தெப்பக்குளம் பிடிக்குமோ அவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.